Vikatan இப்போ ஒரு போட்டோ ஒன்று ரிலீஸ் பண்ணாங்கன்றதுக்காக அவங்களோட வெப்சைட்டே இப்போ பேன் பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலேயே ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இல்லைனா ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனுக்கு அகேன்ஸ்டா இருந்தாலும் அவங்க அந்த போட்டோல கன்வே பண்ண ஒரு விஷயம் நம்மளோட ரூலிங் கவர்மெண்டோட ஃபால்ட்டே கிடையாதுங்க. உடனே நீ பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றியா இல்லைனா ரூலிங் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்றியாலாம் நீங்க கேட்பீங்க. பட் அப்படிலாம் இல்லைங்க, நான் பிஜேபிக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணல. ஒருவேளை காங்கிரஸே இப்போ ரூலிங்ல இருந்திருந்தாலும் அவங்களால இந்த விஷயத்துல எதுவுமே பண்ணிருக்க முடியாது. அதுதான் வெளிப்படையான உண்மைங்க. நான் ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியணும்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ முழுசா பாருங்க. அப்பதான் நான் ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறமா நீங்க என்ன கமெண்ட் பண்றதா இருக்கட்டும், இல்லை கிரிட்டிசைஸ் பண்றதா இருக்கட்டும், இது எல்லாமே நீங்க பண்ணுங்க, நான் ஏத்துக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம இப்போ எல்லாருமே இந்தியாவில் இருக்கோம். இந்தியாவில் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது லட்சக்கணக்கான மக்கள் சைனால இருந்து இப்போ நம்ம நாட்டுக்குள்ள நுழையிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எல்லாமே எல்லாருமே நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் கிரிமினல்ஸாக கன்சிடர் பண்ணப்படுவாங்க. ஏன்னா அவங்க லாவை பிரேக் பண்ணியிருக்காங்க, அவங்க இல்லீகலாக நம்ம நாட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. அதனால நம்ம கவர்மெண்ட் நினைச்சா அவங்கள ஜெயிலில் போடலாம், அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், அவங்கள டார்ச்சர் கூட பண்ணலாம். இதுக்கான எல்லா அதிகாரமும் நம்ம கிட்ட வந்து இருக்குங்க. ஏன்னா அவங்க இல்லீகலாக நுழைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி லட்சக்கணக்கான மக்கள் இந்தியால இருந்து இப்போ யூஎஸ்ஏல இல்லீகலாக வந்து நுழைஞ்சிருக்காங்க. ஸோ யூஎஸ்ஏ பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாருமே வந்து கிரிமினல்ஸ் தான். ஏன்னா அவங்க இல்லீகலாக உள்ள வந்திருக்காங்க, லாவை பிரேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க நினைச்சாங்கன்னா அந்த மக்கள் எல்லாருமே வந்து அரெஸ்ட் பண்ணலாம், ஜெயிலில் போட்டு டார்ச்சர் பண்ணலாம். அதுக்கான எல்லா கேப்பபிலிட்டியும் அவங்களுக்கு வந்து இருக்குங்க. அதுக்கான எல்லா அதிகாரமும் அவங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ ஒரு விதத்தில் அவங்க இது எதுவுமே பண்ணாம அவங்க அவங்களே நாங்கள் அந்த மக்கள் எல்லாருமே திரும்பி இந்தியாக்கே அனுப்பிச்சிடறோம் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் ஒரு ஒரு நல்ல விஷயம் தான் நான் வந்து சொல்லுவேங்க. ஏன்னா அவங்க நினச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். பட் அவங்க எதுவுமே பண்ணல, நாங்கள் திரும்பி அனுப்பிச்சிடறோம் அப்படின்னு சொல்லி அனுப்புறது ஒரு விதத்தில் நல்ல விஷயம் தான். பட் அவங்க ஃப்ளைட் வச்சு அனுப்புற ஒரு விதம் இங்க ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா வந்து கையில விலங்கு கட்டி அனுப்புறதா இருக்கட்டும், இல்லைன்னா நூற்றுக்கணக்கான மக்களை மொத்தமா ஃப்ளைட்ல அப்படியே போட்டு அனுப்பிச்சு விடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஹியூமானிட்டேரியன் பேசிஸ்ல தப்பா தான் இருக்கு. எனக்கும் அது தப்பா தான் தெரியுது, எனக்கும் இது வருத்தமா தான் இருக்கு. பட் ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம மறக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நுழைஞ்ச எல்லா மக்களும் கிரிமினல்ஸ். அவங்க வந்து லாவை பிரேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து கிரிமினலாக தான் ட்ரீட் பண்ணப்படுவாங்க. அதை நம்மளால மாற்ற முடியாதுங்க. அவங்கள கைவிலங்கு போட்டு தான் அனுப்பப்படுவாங்க. அதை நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அதுதான் ஒரு உண்மை. ஒருவேளை கவர்மெண்ட் இதுக்கு அகேன்ஸ்டா போய் நாங்கள் இதை ஏற்றுக்க மாட்டோம், இல்லைன்னா இந்த மாதிரி நாங்கள் இவங்க எல்லாரையும் எங்கள் கண்ட்ரிக்குள்ளே வரத்துக்கு அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கே ஒரு டேரிஃப் வார் நடக்கும். யூஎஸ்ஏ இந்தியா மேலே டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. அதை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியாதுங்க. அப்போ நீங்க இன்னொன்று விஷயம் சொல்லலாம், சரி அதுதான் பண்ண வேணாம், இப்போ கொலம்பியால அவங்க கண்ட்ரி அவங்க பிரசிடென்ட்டே ஒரு ஃபிளைட் அனுப்பிச்சு அங்க நாட்டு மக்கள் எல்லாம் திரும்பி கூட்டிட்டு வந்துட்டாரு. அந்த மாதிரி நம்ம நம்மள வந்து நிறைய ஃபிளைட்ஸ் அனுப்பிச்சு யூஎஸ்ல இருக்க நம்ம நாட்டு மக்களை திரும்பி கூட்டிட்டு வந்துடலாமே அப்படின்னு நீங்க சொல்லலாம். பட் அது எக்கனாமிக்கலா ஃபீஸிபிளான ஒரு சொல்யூஷன் கிடையாதுங்க. ஏன்னா யூஎஸ்ஏல மட்டும் இப்ப கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேல இந்தியால இருந்து போன மக்கள், இந்தியால இருந்து இல்லீகலா போன மக்கள் அங்க இருக்காங்க, அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ இப்போ நம்ம வந்து அத்தனை பிளைட்ஸ் அனுப்பிச்சு அவங்களை கூட்டு வர்றது அப்படின்ற ஒரு விஷயம் பல கோடிக்க பல கோடிக்கணக்கான பணம் செலவழிக்கிற ஒரு விஷயமா இருக்கும். அது வந்து எக்கனாமிக்கலா பாசிபிள் வந்து கிடையாதுங்க. அப்படியே பண்ணாலும் நம்மளோட டாக்ஸ் பேயிங் மணில இருந்தா அது போகும். இது வந்து ஒரு ஃபீஸபிள் சொல்யூஷனே வந்து கிடையாதுங்க. ஸோ அதனால இந்த விஷயத்துல நம்மளோட ரூலிங் கவர்மெண்டால எதுவுமே பண்ண முடியாது. அதுதான் ஒரு வெளிப்படையான ஒரு உண்மைங்க.
காங்கிரஸ் இந்த இடத்துல இருந்திருந்தாலும் அவங்க வந்து டேரிஃப் வார் போயிருந்தா கூட அவங்களால எதுவுமே இந்த விஷயத்துல வந்து பண்ணியிருக்க முடியாது. அதுதான் உண்மை. ஸோ இதுதான் என்னோட கருத்து. பட் ஆனால் ஒரு ஃபோட்டோ போட்டாங்க அப்படின்றதுனால உடனே வந்து அவங்களோட வெப்சைட்டை பேன் பண்ற ஒரு விஷயத்துல நான் வந்து நான் ஏற்றுக்கவே மாட்டேன். அதை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயத்துல இதுதான் என்னோட கருத்து. இதுக்கு பாசிபிளாக வேற ஏதாவது சொல்யூஷன் இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு வீடியோல இருந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.